புதுச்சேரியில் மாற்றுத்திறனாளிகளுக்கு வழங்கப்பட்டு வந்த சலுகைகள் மேலும் அதிகரிக்கப்பட்டுள்ள நிலையில் தமிழகத்தில் மாற்றுத்திறனாளிகளின் எதிர்பார்ப்புகள் என்ன என்பது குறித்து மக்கள் குரல் பகுதியில் எழுப்பப்பட்ட கேள்விகளுக்கு திருச்சி மாவட்டம் துறையூர் பகுதி மக்கள் தெரிவித்த கருத்துக்களை பார்க்கலாம்.
கவர்மெண்ட் கொடுக்குற பணத்தை வச்சு வீட்டு வாடகை கட்டிடுறேன். அக்கம் பக்கத்தில் இருக்கவங்க கொடுக்குற உதவியை வச்சு இந்த குடும்பத்துக்கு வேணுங்கிற அவங்க சாப்பாட்டுக்கு வாங்கி போட்டுக்கிட்டு இருக்கேன். இதுக்கப்புறம் என்னால் வேறு வழியும் இல்லை. இதுக்கு அரசு வந்து ஏதோ ஒரு உதவி எங்களுக்கு கொடுத்து எங்கள் குடும்பத்தை காப்பாற்றணும்.
சம்பளம் கவர்மெண்ட்டு கொடுக்குற பணம் பத்தல வந்து ஆந்திராவில் பாஞ்சாயிரம் தராங்க கேண்டி மாற்றுத்திறனாளிக்கு. பாண்டிச்சேரியில் வந்து பா ஐயாயிரத்தி ஐநூறுரூவா தராங்க. அரிசி, பெட்ரோல் காசு எல்லாம் தராங்க. அக்கௌண்ட்டில் பணம் ஏற்றி விட்றாங்க. தமிழ்நாடு கவர்மெண்ட்டுக்கு பணம் எங்களுக்கு பத்தில் ஆயிரத்தி ஐநூறுரூவா கொடுக்குறாங்க. ஹேண்டி மாற்றுத்திறனாளிக்கு ஆயிரத்தி ஐநூறுரூவா தராங்க.
என்னால் வந்து பார்த்தீங்கன்னா எங்கேயும் வந்து வேலைக்கு வந்து போக முடியாது. என்னோடய வாழ்வாதாரம் பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க உதவித்தொகை நம்பி தான் இருக்குது. எங்கள் அப்பாவுக்கும் பார்த்தீங்கன்னா அறுபத்தைந்து வயது ஆயிருக்கு. அவங்களால எங்கேயும் வந்து வேலைக்கு போக முடியாது. அவங்களுக்கு வந்து எங்களை பார்த்துக்கிறது மட்டும்தான் வந்து வேலை. இந்த எங்களுக்கு வந்து தமிழ்நாடு அரசு பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு உதவித்தொகை வந்து ரெண்டாயிரரூவா வந்து கொடுத்துட்ருக்காங்க. ஆனால் அந்த உதவித்தொகை வந்து எங்களுக்கு வந்து பத்தலை. பார்த்தீங்கன்னா பக்கத்து மாநிலத்தில் பார்த்தீங்கன்னா ஆந்திராவில் வந்து பாஞ்சாயிரம் கொடுத்துட்ருக்காங்க மாற்றுத்திறனாளிக்கு. அதுமாதிரி புதுச்சேரி அரசும் பார்த்தீங்கன்னா இப்போ உதவித்தொகை ஐயாயிரூவாய்க்கு மேலே வந்து கொடுத்துட்ருக்காங்க. இதேமாரி தமிழக அரசு வந்து எங்களுக்கு வந்து ம ஐ உதவித்தொகையை வந்து உயர்த்தி தரணும்.
மக்கள் குரல் பகுதியில் திருச்சி மாவட்டம் துறையூர் பகுதி மக்கள் தெரிவித்த கருத்துக்களை நாம் பார்த்தோம்.
இனி செல்லும் இடமெல்லாம் செய்தி. தந்தி டிவியின் வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணினா செல்ல இருக்கும் இடமெல்லாம் செய்தி. இதோ கியூஆர் கோட், இப்பவே ஸ்கேன் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.